கேரள மாநிலம் திருச்சூர் ஏடிஎம்களில் கொள்ளையடித்துவிட்டு அந்த பணத்துடன் கண்டெய்னர் லாரியுடன் தப்பித்து வந்திருக்கின்றனர் ஒரு வடமாநில கொள்ளை கும்பல். இந்நிலையில் வாகன தணிக்கையில் அந்த கண்டெய்னர் லாரி நிற்காமல் சென்ற நிலையில் அதனை மடக்கி பிடிக்க போலீசார் முயற்சி செய்த நிலையில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது அந்த கொள்ளை கும்பல். தொடர்ந்து தற்காப்புக்காக போலீசார் பதிலுக்கு நடத்திய தாக்குதலில் அந்த என்கவுண்டரில் வடமாநில கொள்ளையன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒரு கொள்ளையன் தற்பொழுது படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்ற கொள்ளையர்களிடம் தற்பொழுது தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. சேலம் சரக டிஐஜி இந்த விசாரணையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் நடந்த ஏடிஎம் கொள்ளை குறித்து அம்மாநில எஸ்பி தங்கதுரையும் தற்பொழுது விசாரணையில் இறங்கியிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு கட்ட விசாரணையானது நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த சம்பவம் அரங்கேறிய இந்த நாமக்கல் பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. ஒரு பட்டப்பகலில் ஒரு கொள்ளை கும்பல் துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அதிர்வலைகளை கிளப்பி இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்நிலையில் இந்த ஏடிஎம்களில் தொடர் கொள்ளை நிகழ்த்திய இந்த கும்பல் சிக்கியது எப்படி, இதனுடைய முழுமையான தகவல்கள் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்ளதான் நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஏடிஎம் கொள்ளை நிகழ்ந்த கேரள மாநிலம் திருச்சூரின் எஸ்பி இளங்கோ தந்தி தொலைக்காட்சிக்கு தொலைபேசி வாயிலாக வழங்கிய தகவல்களை தற்போது கேட்கலாம்.
இந்த அதிகாலை ஒரு ரெண்டு மணிக்கு திருச்சூர் ரூரல், எங்களுக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் திருச்சூர் ரூரல்ல ஒரு ஏடிஎம் ராபரி நடந்ததா நமக்கு ஒரு த்ரீ மூணு மணிக்கு மூணு நாலு மணிக்கு நடுவில் ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுங்க. அப்புறம் எங்க டிஸ்ட்ரிக்ட்லையும் திருச்சூர் சிட்டிலையும் ரெண்டு இடத்துல ஏடிஎம் ராபரி நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை போய் நம்ம போலீஸ் பார்க்கும்போது கேஸ் கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் நமக்கு கண்ணூர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ அதுல இருந்த கேங் வந்து இந்த ஹரியானா அந்த பேஸ்டு கேங்கிறதுனால அவங்க வந்து யூஸ்வலி கார்ல வருவாங்க, அதுக்கப்புறம் காரை கண்டெய்னர்ல போட்டு எடுத்துட்டு போற ஒரு ஸ்டைல் அவங்களுக்கு இருக்கு. அப்போ அதனால நாங்கள் அந்த கார் என்னன்னு ட்ரேஸ் பண்றதுக்கு பார்த்தோம். அதே மாதிரி car containers, north Indian registration இருக்க கண்டெய்னர்ஸ் செக் பண்ணணும்னு ஒரு அலர்ட் வந்து நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கர்நாடகா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் specifically we gave alerts to Krishnagiri, Erode, Namakkal, அந்த எஸ்கேப் ஆகிற ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம். வண்டி நம்பர் எங்களுக்கு தெளிவாக தெரியல. கண்டெய்னரில் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நாங்கள் நியூஸில் தான் நாங்களும் பார்த்தோம். இப்போது எங்கள் டீம் அங்கே வருது வெரிஃபை பண்ணுறதுக்காக. எங்கள் டீம் அங்கே வெரிஃபிகேஷனுக்காக போயிருக்குங்க. எங்கள் தமிழ்நாடு போலீஸ் ஏதாவது கேஸ் எடுத்திருக்காங்களா என்ன ஏது, அங்கே என்கவுண்டர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நியூஸில் பார்த்தோம். அப்போது என்னன்னு பார்த்துட்டு லீகலாக பண்ணுற விஷயத்த நாங்கள் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் கண்ணூரில் கமிஷனராக இருக்கும்போது நடந்துச்சுங்க. அது வந்து ஹரியானாவில் போய் பிடிச்சிட்டு வந்தோம். ஒரே நாளில் மூணு ஏடிஎம் கேஸ் கட்டிங் பண்ணி கட் பண்ணாங்க. அப்போது அங்கேயும் இதே மாதிரி தான் மோடஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போது இது சிமிலராக வந்ததுனால நம்ம அந்த மாதிரி ஒரு அலர்ட் வந்து நம்ம நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ஸுக்கும் நெய்பரிங் ஸ்டேட்ஸுக்கும் நம்ம கொடுத்துருந்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.